அனைவருக்கும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. நம்ம பெரும்பாலும் அந்த முல்லா நசருதீன் கதைகள் போன்ற கதைகளை பார்க்குறப்ப, முல்லா நசருதீன் கதைகள்ங்கிறது இஸ்லாமியர்களை மூடர்களாக சித்தரிக்கப்படுவதற்காக வேற ஒரு பெரிய சமுதாயம் உருவாக்கின தோற்றமே தவிர முல்லா நசருதீன்கிறது வேற. அதுமாரி பார்த்தீங்கன்னா சிங்கை பற்றி நிறைய கவிதை வரும். சர்தார்ஜி சர்தார்ஜின்னு நிறைய புக்கு வரும். அவங்க சர்தார்ஜிங்க, அவங்க சிங்குகள்லாம் சுதந்திர போராட்டத்தில் நிறைய பங்காற்றுறதுனால அந்த சர்தார்ஜியை பற்றி வச்ச இந்த இங்கிலாந்துக்காரர்கள் பிரிட்டிஷ்காரர்கள் உருவாக்கின பொய்யான மீம்ஸ், அந்த கால மீம்ஸ் அதை தான் சிங்கை பற்றி. அதேமாரி முல்லா நசருதீன் கதைகளும் ஒரு இஸ்லாமியர்களை முட்டாளாக சித்தரிக்கப்படுவதற்காக உருவாக்கப்பட்டது தான். ஆனால் அந்த முல்லா நசருதீன் கதையில் ஒன்று வருது. ஒரு முறை முல்லா நசருதீன் ஒரு இடத்து ஒரு பொருளை ஏதோ ஒரு இடத்துல தேடிட்டு இருக்காரு. அந்த பக்கத்துல பார்க்க வந்த மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா அவரோட சேர்ந்து தேடுறாங்க. எல்லாம் தேடிக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு ஒருத்தர் கேட்குறாரு, என்ன தேடுறீங்க அப்படின்னப்ப, என் வீட்டில் தொலைஞ்ச சாவியை தேடிட்டு இருக்கேன். சரி, சாவி தொலைஞ்சிச்சு, ஏன் இந்த இடத்துல தேடுறேன்டா, இந்த இடத்துல தான் வெளிச்சமாக இருக்குது, அதனால அந்த இடத்துல தான் தேடுறேன். எல்லாம் இதெல்லாம் முட்டாள், இது தொலைஞ்ச இடத்துல தேடினா தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ எதுக்கு இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, தொலைஞ்சதை எந்த இடத்துல தேடணும்னு விஷயம் இருக்கு. நம்ம ஆளுங்க நிம்மதியை தேடுறேன் நிம்மதியை தேடுறேன்னு வேற ஏதோ ஏதோ இடத்துக்கெல்லாம் போகிறத பார்க்கணும். சுற்றுலா தலங்களுக்கு போகிறாங்க, தொலைக்காட்சி சொல்ல சினிமா போன்ற நிகழ்ச்சிக்கு போகிறாங்க, வேற தேவையற்ற பழக்கங்களுக்கு அடிமையாகிறதெல்லாம் பார்க்குறோம். நிம்மதி எங்கே தேவைப்படும்? நிறையா நான் பயன்படுத்துகிற குரான்ல இறைவன் பயன்படுத்த இறைவனை நினைவு கூறுவதன் மூலம் இதயங்கள் அமைதி பெறுகின்றன. இறைவனை நினைவு கூறுறதுனால தான் இதயம் அமைதி பெறுதுங்கிறது ஒரு விஷயம் இருக்கிறப்ப நிம்மதியை நீ எங்கே தேடுற? பள்ளிவாசல்ல போய் தேடு. நிறைய ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்கிறேங்கிறான். நிறைய இஸ்லாமிய சிந்தனை கோட்பாடு எப்படி இருந்தா, ஒரு முறை அல்லாஹ் ஹதீஸை குச்சியை பற்றி பேசியிருப்போம். ஹதீஸை குச்சியில் அல்லாஹ் சொல்ற விஷயம் என்னன்னா, நான் பசியோடு வந்திருந்தேன், நான் பசியோடு வந்திருந்தேனே, ஏன் எனக்கு உணவளிக்கலைங்கிறப்ப நான் அடியான் கேட்குறேன், நீ எல்லாம் எப்படி எல்லாம் எனக்கு பசியோடு வந்திருக்கவ, நீ ஏன் எல்லாத்துக்கும் உணவளிக்கிற அப்படின்னு ஒரு அடியான் சொல்கிறான். அப்போ அல்லாஹ் தாலா சொல்கிறான், அன்னைக்கு ஒரு ஆள் வந்தார்ல, பசியோட உணவு கேட்டார்ல, நீ உணவு அளிக்காம வரட்டி விட்டல, அது நான் தான் அப்படிங்கிறான். இதுதான் ஏழையின் சிறப்பில் இறைவன் காண்கிற கான்செப்ட். கான்செப்ட் பேசுறதுக்காக வரல, அது எதை எங்க தேடணுமோ அங்கதான் தேடணும். தொலைந்ததை போய் நிம்மதியை தேடுறாங்கிற பேர்ல 4 பேரோட கூடி கூத்து கும்மாளம் அடிக்கிறது சரியில்லைன்னு நான் சொல்ல வரேன். அதனால சுற்றுலா தலங்கள்லாம் போக இஸ்லாம் வரல வலியுறுத்தல. சுற்றுலா தலங்கள்லாம் போகலாம். எப்படின்னா இறைவனுடைய வல்லமையை பறைசாற்ற ஒரு உதாரணத்துக்கு ஒரு மலைக்கு போறோம்னா இறைவனுடைய வல்லமையை பார்க்குறோம். உதாரணத்துக்கு ஒரு கடல்ல ஒரு நீண்ட பிரயாணம் போறோம்னா இறைவனோட வல்லமையை பார்க்குறோம். இதே மாதிரி இறைவன் வல்லமையை உணர்வதற்காக போகணுமே தவிர நிம்மதியை தேடி போகிற இடம் சுற்றுலா தலங்களோ சினிமா கொட்டைகளோ அல்லங்கிறது தான் இப்போ நான் சொல்கிறேன். இந்த புரிஞ்சுக்கோங்க, இறைவனை நினைவு கூறுவதன் மூலம், இறைவன் நினைவு கூறுவதன் மூலம் இதயங்கள் அமைதி பெறுகின்றன. அதனால திக்ரு செய்யுங்க. திக்ரு உள்ள உள்ளம் உயிருள்ள உள்ளம், திக்கரற்ற உள்ளம் உயிரற்ற உள்ளம். அதான் இறைவனை நினைச்சிட்டே இருங்க, இறைவனை நினைச்சு நல்ல விஷயத்தை சிந்திக்கணும், சிந்திட்டே இருங்க, நிம்மதி கிடைக்கும். இது சத்தியம்.